கனடாவின் ரொரன்ரோவில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக வாகன சாரதிகளுக்கு விசேட அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் பயணம் செய்யும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு மற்றும் பனிப்புயல் காரணமாக பல்வேறு வாகன விபத்துகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் பதினைந்து சென்டிமீட்டர் அளவில் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதாக கனேடிய சுற்றாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வாகன சாரதிகளினால் வீதியை பார்க்க முடியாத நிலை ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் சில விமான பயணங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. டொரண்டோ பெரும்பாக பகுதியில் பல்வேறு விமான விபத்துகள் பதிவாகியுள்ளன. இதில் பல தமிழர்களின் வாகனங்களும் பாதையிலிருந்து தவறி பள்ளத்தில் வீழ்ந்த நிலையில் மீட்பு பணியாளர்களால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாகனங்களை மெதுவாக செலுத்துமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். பாதைகள், சுரங்கப்பாதைகள் வழுக்கும் தன்மையுடன் கூடியதாக இருக்கும் எனவும் பயணங்களை மேற்கொள்வது சிரமமாக கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் டொரண்டோவில் பதிவான மிக மோசமான பனிப்பொழிவாக இன்றைய தினம் இது பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.